என்னென்ன சாப்பிட்டீங்க நேற்று?
நேற்றுங்களா?
ஆ.
நானும் என் பையனும் கடைக்கு போனோம்.
ஆ.
விக் ஒன்று நின்றுட்டு இருந்துச்சு.
விக்கா?
விக், விக்கு நின்றுட்டு இருந்துச்சு.
ஆ, விக். ஆ.
அதே கேட்டுச்சு, எத்தனை கிலோ எத்தனை கிலோ நீங்கள் எடுக்கிறீங்கன்னு.
என்ன?
அது விற்க சொன்னிச்சு, நின்றுட்டு இருந்துச்சு.
ஆ.
நானும் பையனும் தான் போனோம். பையன் எடுத்துகிட்டு எவ்வளோ விக்கு வேணும் கேட்டுச்சு.
ஆ. ஆ.
ஒரு அரை கிலோ இருந்தால் போதும் அப்படின்னா.
இப்போ விக்கே விற்க ஆரம்பிச்சிக்கிச்சு.
அது கேட்குது.
ஆ.
அது அவன் உடனே அப்புறம் அடுத்து ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வந்து சாப்பிட்டோன்னா.
நீங்களே இப்போ அது கட்ட எந்த சைடுன்னு கேட்டிங்களா? முன் பக்கமாக பின் பக்கம்?
முன் பக்கம் பின் பக்கம் பேக் வீல் சைடுன்னு சொன்னிச்சு. நான் பேக் வீல் சைடு வாங்கிட்டு நேற்று வறுத்து சாப்பிட்டு நல்லா இருந்துச்சு.
ஆ.
சூப்பர், சாப்பிட நல்லா இருந்துச்சு.
நீங்களே வறுத்துட்டிங்களாண்ணா?
நானும் வறுத்துட்டேன், நல்லா இருந்துச்சு.
ஆ.
ஆ ஆ
அது அதே கட் பண்ண சொல்லிச்சேனா இல்லை படுக்கு போட்டு கட் பண்ணீங்களா இல்லை?
இல்லை, நின்றுக்குச்சு.
ஆ, ஒன் சைடாக கட்.
சைடில் ஒன் சைடு அறுத்துட்டு எடுத்துட்டு போ, நின்றுக்குச்சு.
ஆ.
அப்புறம் அது வைக்க ஆரம்பிச்சு.
இப்போ அதே விற்க ஆரம்பிச்சிருச்சு விக்கெல்லாம்.
ஆமாம், அடுத்த வாட்டி உயிரோட தான் நின்றுட்டு இருந்துச்சு.
அடுத்த கஸ்டமருக்கு வெயிட் பண்ணிட்டு.
அடுத்த கஸ்டமருக்கு வந்து இந்த ரைட் சைடு அவன் எடுத்துட்டான், நான் லெஃப்ட் சைடு எடுத்துக்கிட்டேன்.
ஆ. அப்போ கடைக்காரங்களாம் லாஸ் ஆக மாட்டாங்கன்னா எது இதுங்களே வந்து வியாபாரம் பண்ணால்?
ஆ இல்லை, லாஸ்லாம் கிடையாது.
ஆ.
இதுங்களும் விற்றா கடைக்காரருக்கு காசு கொடுத்துருது.
ஓ, கான்ட்ராக்ட் எடுத்துருக்குது.
ஆமாம், இதுங்களும் விற்று காசு கொடுத்துருது.
ஆ.
கடைக்காரங்களுக்கு கடைக்காரங்க வீட்டிலேருந்தே இருக்கலாம்.
ஆ.
காசு பக்கத்துலேயே இந்த ஸ்கேன் கோட் இருக்குல்ல, அதை வச்சு எடுத்துடுறாங்க.
ஆ. ஆமாண்ணா.
அப்புறம் விக்குக்கு பக்கத்தில் இருக்குது.
ஓ, விக்கு பக்கத்துலேயே இருக்குது. ஆ.
அப்புறம் அதை வச்சு பார்த்துட்றாங்க, காசு போயிடுது.
போயிடுது.
ஆமாம்,
ஓனர் இப்போ ஓனருக்குலாம் அறுக்கிற வேலை அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
அதெல்லாம் கிடையாது.
ம்.
விக்கு போய் நிற்கும்.
ஆ.
பை எடுத்து தான் நான் போகணும்.
சிரிக்குமாண்ணா? எப்படி சிரிக்கும்? நீங்கள் போனோடனே எப்படி வணக்கம் வைப்பீங்க?
நான் போனால் காலை தூக்குனுச்சு, இங்கே இப்படின்னு ஆப் கேஜ் வேணும் அப்படின்னு, ஆப் கேஜ் வேணும் அப்படின்னு, சைடாக லெஃப்டாக ரைட்டாக ஃப்ரண்ட்டான்னு கேட்டுச்சு.
ஆ. அது எப்படி பேசும்? அது எப்படின்னா அது
நம்ம புரிஞ்சுக்கணும். ஆப் கேஜ் ஆகுது. நம்ம தலை அது மாதிரி ஆட்டணும். அது டிச்சில் விட்டு ஆட்டுறதில்ல, இப்படி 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 அது மாதிரி நாமளும் செய்யணும்.
அப்புறம் அப்புறம்
எந்த சைடு வேணுச்சு?
ஆ.
லெஃப்ட் சைடு பேக் வீல் வேணும் அப்படின்னா கத்தி அது வச்சிருந்துச்சி.
ஆ. அப்படிங்க.
இவனுச்சு வாணிச்சு. அது இவனை காலை பிடிக்க சொல்லி இழு இழு இழுத்து நல்லா இருந்துச்சு.
வாலுனா
வால் இன்னொருத்தன் வாங்கிட்டு போயிட்டார். எனக்கு தெரிஞ்சவர், எங்கள் வீட்டு முன்னாடி வீட்டுக்காரர் இருக்கிறாரு.
அது ஆனால் இப்போ மீதி மீதி கறியோட வீட்டுக்கு போயிடுது அது.
மீதி எவ்வளோ கறியோ வீட்டுக்கு போயிடும்.
அதை பார்த்தீங்களா?
ஆ, பார்த்தேன்.
அந்த ஆ.
மீதி எலும்பு தோலுமாக தான் போணுச்சு. ஆனால் அதை நல்லா நானும் பார்த்தேன்.
ஆ.
ஒரு மஞ்சள் பையன் வச்சு எப்படி கிளம்புன்னு பார்த்தேன்.
என்ன பார்த்தீங்க? அதுக்கு எப்படி கிளம்புது என்ன இதுன்னு? ஆ.
ஒரு மஞ்சள் பையன் வச்சுருக்குது.
ஆ.
மஞ்சள் பையில அந்த கத்தி அந்த டப்பா கப்பெல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு அது கழுவிட்டு வீட்டுக்கு கிளம்புது.
ஆ. கழுவிட்டு ஸ்கேன் கோடெல்லாம் எடுத்து.
ஸ்கேன் கோடெல்லாம் எடுத்துகிட்டு கிளம்புது.
ஆ, ரெண்டு கால்.
ரெண்டு கால் தான், ரெண்டு காலே தான் இருந்துச்சு. ரெண்டு கால்னா நேருக்கு நேர் இல்லை, கிராஸ் கிராஸாக.
ஆ. ஓ, அது சொல்கிறதே அப்படி வெட்டுறது சொல்கிறதே அப்படி தான் சொல்லுது.
ஆமாம், ஏன்னா நான் நடந்து போகணும் மீதி இருக்கிறதுக்கு.
ஆ.
நாலு கால் வருதா, இந்த பக்கம் கிராஸ் கிராஸாக இருக்கும்.
ஆ. ஆ.
நேருக்கு நேர் வெட்டினா சாஞ்சிரும் வண்டி.
ஆ.
அதனால் கிராஸாக நடந்து போவோம்.
வீட்டுக்கு போயிடுது அப்படியே.
வீட்டுக்கு போயிடுது, மெதுவாக போயிடுது.
இப்போ அடுத்த வாரம் வருமானா இல்லை புதன்கிழமை வரும்?
ஒவ்வொரு டைம் வீட்டுக்கு போவோம்.
ஆ.
அப்படி நடக்க முடியல சேர் ஆட்டோ பிடிச்சி போயிடும்.
சேராட்டில் போய் இறங்கி வீட்டில் இறங்கி சேராட்டோக்காரன் போப்போம் ஓட்டிகிட்டு போவான்.
ஆ ஆ
என்ன எனக்கு ஒரு அரை கேஜி கிடைக்குமான்னு கேட்பான். அடுத்த வாரம் வாங்க நான் வீட்டுக்கு புறப்பட்டேன். அடுத்த நீங்கள் சுத்தமாக சுரண்டி எடுத்து போயிடுவேன் சொல்லுவோம்.
ஆ விக்கு வர்றது தெரிஞ்சிருச்சாட்டுங்குது. நீங்கள் பாருங்க, எல்லாம் மீட்டிங் போட்டுட்டு இருக்குது.
அதான் மீட்டிங் போகுது போல அங்கே தான் அங்கே இருக்கு பாருங்க.
ஆ எங்க அப்பா
தெரிஞ்சிடுது உங்களுக்கு.
ஆ ஸ்மெல்லு வருது ஆட்டுங்குது.
ம் வாசம் அடிக்குதுல்ல, ஸ்மெல் வந்து மோப்ப முடிக்குதுல்ல.
ஷோண்ணா
ம் அதான் நிற்கிது பாரு ஜாவா.
ஐயோ தேவா. அண்ணா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அண்ணா பிளான் போட்டானுங்கண்ணா.
ம் ம் போட்டானுங்க அவனுங்க.
இங்கே பாருங்க.
நான் வந்து அரைக்கலை எடுக்கிறேன், அவங்க சுத்தமாக தூக்கிட்டு போயிடுவானுங்க.
ஆ
வந்து பாருங்க, இந்த பக்கம் நான் பேசிகிட்டு இருக்கிறோம்.
ஆ
அது அந்த பக்கம் அந்த வழியாக வந்து பாரு, அங்கே ஒரு வழி இருக்குது.
எந்த வழியா? ஓ இப்படி வருது.
அதில் போது இருக்கிற சட்டியோடு தூக்கிட்டு போயிடுது.
ஆமாம், சட்டியில் வந்துட்டு இருக்குது.
வந்துட்டு தூக்கிட்டு போயிடுது. அந்த பாத்திரத்தில் இருந்து அப்படியே எடுத்து போயிடும்.
அப்புறம் கறிக்குன்னா மறுபடியும் போவீங்களா?
அப்புறம் திரும்ப விற்க தேடி போக வேண்டியது தான். அது எந்த ஏரியாவில் இருக்குது அந்த தொலைவணும். அது ஃபோன் பண்ணாலும் கர்ற கரன்னு தான் கத்தும். நம்பர் சரியாக சொல்லாது. அது ஃபோன் வச்சுருக்குது.
ஆ
இப்போ ஃபோனில் இருக்குது.
ஃபோன் இருக்குது விக்குக்கு.
ஃபோன் வச்சுருக்குது.
ஆ ஆ
அது அது எப்படி தெரியுமா, அந்த கால் நகை இருக்குல்ல, அதில் தான் இருக்கும்.
ஓ
ஒரு ஆள் தான் அப்படிங்க. நான் ஒரு புரிஞ்சுக்கணும், விக்கு தான் ஃபோன் பண்ணுதுன்னு. மனுஷன் கிடையாது.
என்ன வாரத்தில் 2 நாளா விக்கு?
வாரத்துக்கு 2 நாளைக்கு, புதன்கிழமை ஞாயிற்றுக்கிழமை.
ஆ ஆ
அதுங்களே ஃபோன் பண்ணோம்.
ஆ
நீ நல்லா நல்லா நல்ல ஏரியா வந்திருக்கிறேன், இறைச்சி நல்ல இறைச்சியாக வந்திருக்கோம், சாப்பிட்றீங்களான்னு கேட்கும்.
ஆ
சரி வரேன்னு சொல்லுவோம். நானும் எங்கள் பையனும் ஒரு பைய எடுத்துக்கிட்டு புறப்படுவோம்.
ஆ ஆ.
ம் என் பையன் நல்லா பெரிய பையன் எடுத்துக்குவான்.